கடவுளிடம் வைத்த வேண்டுதல் நிறைவேறுவதற்கான அறிகுறிகள். நம்முடைய மனம் சஞ்சலமடையும் வேளையிலெல்லாம் நாம் கட்டாயம் ஆலயம் சென்று இறைவனை வழிபாடு செய்து நாம் வேண்டுதல்கள் வைப்போம். மேலும் மனமுருகி வைக்கும் வேண்டுதலுக்கு எப்பொழுதும் சக்திகள் அதிகம். அதற்கு உடனே இறைவன் பதிலளிப்பார் என்பது நம்பிக்கை. அப்படியாக நம்முடைய வேண்டுதலுக்கு இறைவன் செவிசாய்த்து விட்டார் என்பதற்கான சில முக்கிய அறிகுறிகளை நாம் கோயிலை விட்டு வெளியே வரும் முன் காண முடியும். சிலருக்கு இறை வழிபாடு செய்யும் பொழுது அவர்களை அறியாமல் கண்கள் கலங்குவதை பார்க்கலாம். அவ்வாறு கண்களில் நீர் வழிந்து செய்யும் வேண்டுதல்களுக்கு அதிக பலன் உண்டு. அதேபோல் சில முக்கியமான வேண்டுதல்கள் வைக்க அதற்கு உடனே பதிலளிக்கும் விதமாக பல்லி சத்தமிடுவதை காணலாம். அவ்வாறு பல்லி சத்தமிடுவது நல்ல சகுனமாக பார்க்கப்படுகிறது. சிலர் வழிபாடு செய்து முடித்து வரும்பொழுது குழந்தை அழுவதை காணலாம். அவ்வாறு நீங்கள் காண நேரிட்டால் கடவுள் உங்கள் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டார் என்று அர்த்தம். இருந்தாலும் சிலர் குழந்தை அழுவதை தவறாக எண்ணிவிடுகின்றனர். மேலும் கோயிலில் நாம் வேண்டுதல் வைத்து சரியாக திரும்பும் வேளையில் மணியோசை கேட்கும். அவ்வாறு மணியோசை கேட்பது மிக சிறந்த பலனாக பார்க்கப்படுகிறது.